இங்கே வந்து திராவிடர் பேர்லாம் வந்து நகர்னு வச்சுக்கிறாங்க, தமிழர் பேர்லாம் தெருன்னு வச்சுக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாப்புல. நீங்கள் போய் கூகுளில் தேடி பாருங்க, வஉசி பேரில் இங்கே நகர் இல்லையான்னு தேடி பாருங்க, இல்லை காமராஜர் பேரில் இங்கே தமிழ்நாட்டில் நகர் இல்லையான்னு தேடி பாருங்க. இவர் சொல்கிற Anna, Kalaignar, எம்ஜிஆர், ஜெயலலிதா பேரில் தெரு இல்லையாங்கிறத தேடி பாருங்க. அதான் Anna தெரு, Kalaignar தெரு, எம்ஜிஆர் தெரு, ஜெயலலிதா தெரு அப்படிங்கிறத தேடி பாருங்க கூகுளில் போயிட்டு. வருது, கூகுளில் இருக்குது. இது ஒரு அல்பத்தனமான அரசியல் தான். நகரு, தெரு, வேற அரசியல் பேச இல்லை பார்த்தீங்களா. அப்புறம் ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி பேரில் இருக்க சாலை, சிலை, இதெல்லாம் கொஞ்சம் கண்ணை உருட்டுது போல். நான் வந்தோன்னே இருக்கா பாரு அப்படிங்கிறாரு Anna. அப்புறம் வந்து காமராஜர் முத்துராமலிங்கனாருக்கெல்லாம் அங்கே சிலை இருக்கா அப்படின்னு அண்ணன் கேட்குறாரு. கேட்டுட்டு மேற்கு வங்காளத்தில் சிலை இருக்கான்னு கேட்குறாரு. இங்கே சுபாஷ் சந்திர போஸ்க்கெலாம் வச்சுருக்கோம், நீ சொல்லு, நீ மான தமிழ் பிள்ளையாக இருந்தால் அதை சொல்டா, சுபாஷ் சந்திர போஸ் சிலை தமிழ்நாட்டிலேருந்து அகற்றப்படும் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லு. நீ சொல்லிட்டு வா வெளில. நீ சொல்கிற மீட்டிங்லேயே கல் விட்டஞ்சு அடிப்பானுவோம், செருப்பு விட்டஞ்சு அடிப்பானுவோம். இவனுக்கு நல்லா தெரியும் பார்த்துக்குங்க. சுபாஷ் சந்திர போஸை தொட மாட்டார். எங்கள் தாத்தா அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜாவுக்கு மராட்டியத்தில் சிலை இருக்கா, மராட்டியருக்கு இருக்குங்க சிலை அப்படின்னு கேளு. நீ மானத்தமிழாக இருந்தால் கேளு. பெரும்பான்மையாக இங்கே இருக்க Ambedkar ஓட அடையாளங்கள்லாம் வந்து திராவிட இயக்கம் தான் உருவாக்கியிருக்கு. நீ கேளு, அதையும் சேர்த்து கேளு. இப்படி கேட்கணும். நீ மானத்தமிழ் பிள்ளையாக இருந்தால் மராட்டியருக்கு எதுக்குங்க சிலை, நான் வந்தோன்னு அகற்றுவேன் அப்படின்னு சொல்லு. இந்த ஆள் எந்த காலத்துலேயும் Ambedkar குறித்தோ சுபாஷ் சந்திர போஸ் குறித்தோ பேச மாட்டார். அவங்க சிலையை அகற்றுவேன் அப்படின்னு பேச மாட்டார். இவருக்கு நல்லா தெரியும், பேசிட்டு நம்ம நடமாட முடியாது, தெருக்கல்ல செருப்பை விட்டஞ்சு அடிப்பானோ கல்லை விட்டஞ்சு அடிப்பானோங்கிறது நல்லா தெரியும் பார்த்துங்க. அதனால் பேச மாட்டார். யார் இழிச்சவாயாக இருக்காங்களோ அவங்கள குறித்து மட்டும் பேசுவார் பார்த்து.